நல்ல தண்ணி வேணுமோ என பயன்பாட்டில் உள்ள குடிநீர் குழாயை பிடுங்கிய ஒப்பந்த பணியாளர். தேனி பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள சுகதேவ் தெருவில் உங்களுக்கெல்லாம் நல்ல தண்ணி வேணுமோ என பயன்பாட்டில் உள்ள குடிநீர் குழாயை ஒப்பந்த பணியாளர் பிடுங்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தேனி மாவட்டத்தை அடுத்த பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள சுகதேவ் தெருவில் இந்த தெருவில் சுமார் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இதில் பல வருடங்களாக அந்த இடத்தில் உள்ள குடிநீர் குழாயை அங்கிருந்த ஒப்பந்த ஊழியர் பிடுங்க முயற்சி செய்தார். இதனை பார்த்த பொதுமக்கள் ஒப்பந்த பணியாளரிடம் கேட்டபொழுது மிதுன் சக்கரவர்த்தி மற்றும் செயல் அலுவலர் குழாயை பிடுங்கச் சொன்னதாக ஒப்பந்த ஊழியர் பொதுமக்களிடம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இப்பகுதி மக்கள் செயல் அலுவலர் மீதும் ஒப்பந்ததாரர் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டனர்.
இந்த தெருவில் மக்களுக்காக வேண்டி மக்கள் 100 பேர் இங்க குறைக்கிற இடம். அதுக்கு நாங்க எல்லாருக்கும் சலுகை என்ன பண்றோம், அதுக்கான செய்யுங்க வழி.
இந்த தெருவில் வந்து ஓட்டு கேட்கல எப்படி வந்தீங்க? அதே மாதிரி இந்த தெருவை வந்து ரோடு போட்டு கொடுக்கணும். கவுன்சிலர் கூப்பிடுங்க.
எல்லா பொம்பளையும் சொல்லுங்கம்மா.
அந்த கவுன்சிலர் வர சொல்லுங்க. ஆ, இந்த தெருவுல.
தேனி மாவட்டம் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சியில் இந்த 8வது வார்டில் பொதுமக்களின் அடிப்படை தேவையான இந்த சாலை அமைக்கும் பணி பல மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டு தற்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் போடப்படுகிறது. அது சம்மந்தமாக நேற்று முன்தினம் இந்த தெருக்குழாய் ஒரு 10க்கும் மேற்பட்ட ஏழை எளியோர்கள் பயன்படுத்தக்கூடிய பொது தெருக்குழாயை வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பேரூராட்சி பணியாளர் ஒருவர் வந்து துண்டிக்க முயற்சி பண்ணுறாரு. துண்டிக்க முடியலன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, குழி தோண்டி அந்த தெருக்குழாயோட இணைப்பை துண்டிக்கிறார். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் துண்டிக்கிற அவர்கிட்ட கேட்டதுக்கு பேரூராட்சி தலைவர்கிட்ட கேட்டுக்குங்க, எங்களுக்கு இது சம்மந்தம் இல்லை, அவரை பார்த்து கேட்டுக்குங்கன்னு சொல்லி அலட்சியமாக பதில் சொல்கிறாரு. இந்த தெருக்குழாயை உடனே சீரமைச்சு இந்த பொதுமக்களுக்கும் இந்த தெருக்குழாயை பயன்படுத்தக்கூடிய ஏழை எளியோருக்கும் ஒரு வழிவகை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த குடிநீர் குழாய் இணைப்பை துண்டித்து விட்டதால் இப்பகுதி மக்களுக்கு குடிநீர் கிடைக்க பெரும் சிரமமாக உள்ளது. எனவே உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.